பாஸ் பண்ணு. இங்கே பாருங்கள், இந்த படத்தை தான் நாம் அங்கே பெருசாக அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க வாலில். ஸோ இது சம்மந்தமாக என்னென்ன கேட்போமா சிஸ் இங்கே இருக்கிற சகோதரிக்கிட்ட, நிமித்தமான சகோதரிக்கிட்ட. சகோதரி அவர்களே, எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது இந்த படத்தை பார்க்கும்போது. இது வரைக்கும் நான் யாருன்னு கேட்டால் என்னோடய பேர் சொல்லுவேன், நான் என்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லுவேன், இல்லை என்னோடய அப்பா அம்மா பேர், ஊர் பேர் சொல்லுவேன். இது என்ன வித்தியாசமாக நீங்கள் ஆத்மான்னு சொல்லியிருக்காங்க. ஆத்மானா என்ன சகோதரி, கொஞ்சம் சொல்லுவீங்களா?
அதாவது நாம் வந்து வீட்டில் வந்து நம்ம டிவி பயன்படுத்துகிறோம், மின்சார சாதனங்கள் எல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் நமக்கு வந்து தேவை கரண்ட்டு. கரண்ட் இருந்தால் தான் அதெல்லாம் இயங்கும். அதே மாதிரி தான் மனிதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடலும் உயிரும் சேர்ந்தது தான் நம்ம மனிதன்னு சொல்கிறோம். அப்போ அந்த உடலை இயக்குற சக்தி தான் என்னென்னா ஆத்மா. அந்த ஆத்மாங்கிற சக்தியை தான் வந்து இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து உயிர், பிரான் அப்படிங்கிற வார்த்தையில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த உடலை வந்து இயக்கிட்டு இருக்கக்கூடிய சக்தி வந்து ஆத்மா தான். அந்த ஆத்மாங்கிற சக்தியை நம்ம வந்து கண்களால் பார்க்க முடியாது. அந்த ஆத்மாங்கிற சக்தி தான் இந்த கண்கள் மூலமாக இந்த உலகத்தை பார்த்துட்ருக்குது, காதுகள் மூலமாக கேட்குது, வாய் மூலமாக பேசுது. இப்போ அப்படி இந்த உடல் மூலமாக எல்லா காரியங்களும் செய்கிறது ஆத்மா தான். இந்த ஆத்மாங்கிற சக்தி இல்லை அப்படின்னா இந்த உடலில் இயக்கமே இல்லாமல் போயிடும். அப்போ அந்த ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா புருவ மத்தியில் அது இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா புருவ மத்தியில் ஒரு ஒளி புள்ளியாக இருக்குது. ஆனால் இந்த ஆத்மாவை நம்ம வந்து கண்ணால் பார்க்க முடியாது, உணர தான் முடியும். ஆனால் நம்ம வந்து பார்க்க முடியாது. எப்படி நம்ம காற்றை வந்து கா பார்க்க முடியாது, கரண்ட்டை பார்க்க முடியாது. காற்று, கரண்ட்டு இதெல்லாம் நம்மளால் உணர தான் முடியுமே தவிர பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் உயிர், அதாவது இந்த ஆத்மாங்கிற சக்தி, இந்த உடலை உடலை இயக்கக்கூடிய அந்த ஒரு உன்னதமான ஒரு சக்தியை நம்மளால் பார்க்க முடியாது, உணரதான் முடியும். அப்போ நம்ம ஒவ்வொருவருமே இந்த அழியக்கூடிய உடல் கிடையாது, நம்ம எல்லாருமே அழிவில்லாத ஆத்மாங்கிற சக்தி. ஏன்னா நம்ம நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது நாம் வந்து உடலோட அறிமுகத்தை தான் கொடுக்குறோம். நம்மளோட பேரை சொல்கிறோம், ஊரை சொல்கிறோம், நம்ம செய்யக்கூடிய தொழில் சொல்கிறோம், நம்முடைய தாய் தந்தை யார், அவங்க கூட உடலோட தாய் தந்தை தான். ஆனால் அந்த உடலை இயக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த ஆத்மா, அந்த உயிர், அதுதான் நம்ம ஒவ்வொருவருமே. இதுதான் நம்முடைய உண்மையான அடையாளம். நாம் அனைவருமே ஒரு ஒளி புள்ளி வடிவமான ஒரு அழிவில்லாத ஆத்மாங்கிற சக்தி. இதுதான் நம்முடைய உண்மையான அடையாளம்.
அப்போது நாம் வேற, இந்த உடல் வேறவா சகோதரி?
ஆமாம், இந்த உடல் வந்து அழியக்கூடியது.
ஓ
ஆத்மாங்கிறது அழிவில்லாத ஒரு சக்தி.
ஓ ரொம்ப வியப்பாக இருக்குது. இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசாக கூட இருக்குது. அப்படின்னா இந்த மூன்று படங்கள் என்னன்னு எனக்கு இது புரியல, கொஞ்சம் விளக்குவீங்களா?
இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடலில் வந்து பா கண், காது, கைகள், கால்கள் இப்படி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இந்த உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கம். இந்த ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு காரியங்களை செய்யுது. உதாரணத்துக்கு கண் பார்க்குது, காது கேட்குது, வாய் பேசுது. இந்த ஒவ்வொரு உறுப்பையும் ஆத்மா ஒவ்வொரு காரியங்களுக்காக பயன்படுத்துது. அதே போல தான் ஆத்மாலேயும் ஆத்மாக்குள்ளே மூணு சக்திகள் இருக்குது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒன்று மனம், இன்னொன்று புத்தி, இன்னொன்று சமஸ்காரம்னு சொல்கிறோம். இதை இன்னும் நம்ம புரிகிற மாதிரி சொல்லணும்னா சுபாவம், பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ மனம் என்ன பண்ணுன்னா எண்ணங்களை உருவாக்கக்கூடிய சக்தி. புத்திங்கிறது என்ன செய்யுது அப்படின்னா மனதில் உருவாகக்கூடிய எண்ணங்களை ஆராய்ச்சி பண்ணுறது புத்தி. நல்லதா கெட்டதா, லாபமா நஷ்டமா, சரியா தவறா ஆராய்ச்சி பண்ணுறதோட மட்டும் இல்லை, அந்த ஆராய்ச்சி பண்ண விஷயத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதும் புத்தி தான். புத்தி வந்து எந்த எண்ணத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குதோ அதை தான் ஆத்மா உடல் மூலமாக ஆக்ஷனில் கொண்டு வந்துடுது. அப்படி நம்ம உடல் மூலமாக செயலில் கொண்டு வரும்போது அது நல்ல காரியங்களாக இருக்கலாம், கெட்ட காரியங்களாக இருக்கலாம். நம்ம பேசுகிறது, பார்க்குறது, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஆத்மாவில் பதிவாயிடுது. அந்த பதிவுகளை தான் நம்ம வந்து சன்ஸ்கார் அப்படின்னு சொல்கிறோம். அதை வச்சு தான் ஒருத்தர் அடையாளம் சொல்கிறாங்க, இவங்க பாவாத்மா, புண்ணியாத்மா, மகானாத்மா, தர்மாத்மா, தேவாத்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ
ஏன்னா நம்ம செய்யக்கூடிய கர்மத்தோட பதிவுகள் ஆத்மால தான் பதிவாகுது. அதனுடைய விளைவை தான் நம்ம வந்து நிகழ்கால வாழ்க்கையில் இன்ப துன்பங்கிற ரூபத்தில் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ நீங்கள் பார்க்குற அந்த மூன்று புள்ளி என்னன்னா ஆத்மாவில் இருக்கக்கூடிய மூன்று சக்திகள், மனம், புத்தி, சன்ஸ்கார். இது மூணு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஓ ரொம்ப அற்புதமாக இருக்குது சகோதரி அவர்களே. நீங்கள் சொல்லும்போது உடலில் கூட எப்படி பலவிதமான ஃபங்க்ஷன்ஸ் இருக்குதோ, பல உறுப்புகள் பல ஃபங்க்ஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோ, அதுபோல் இந்த உயிர் கூட எத்தனை ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுதாங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப அழகாகவும் இருக்குது. எப்படி சொல்கிறதுனே தெரியல எனக்கு. வார்த்தைகளை கூட நான் தேடிட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது இந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது. அப்புறம் சகோதரி அவர்களே, இந்த கார் எதற்காக காமிச்சிருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இந்த கார் வந்து எதுக்காக அப்படின்னா, எப்படி டிரைவர் வந்து காரை ஓட்டுறாரு அதே மாதிரி தான் அந்த உடலுங்கிறது கூட ஒரு கார் போல். இந்த உடலுங்கிற காரை ஓட்டக்கூடிய டிரைவர் ஆத்மாங்கிற சக்தி. எப்படி டிரைவர் வந்து முன் சீட்டில் உட்காந்து தான் அந்த முழு காரையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே ஓட்டிகிட்டு போவாரோ, அதே மாதிரி தான் இந்த ஆத்மாங்கிற சக்தி கூட இந்த உடலில் வந்து எந்த பாகத்தில் இருக்கும்னா தலைப்பகுதியில் தான் இருக்கும். ஏன்னா தலைப்பகுதியில் தான் மூளை இருக்குது. அந்த மூளை மூலமாக தான் இந்த ஆத்மா, அதாவது இந்த உயிர் என்ன பண்ணுது, இந்த முழு உடலையுமே கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்குது. அப்போது எப்படி காரை டிரைவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு முன் சீட்டில் உட்காந்துட்டு, அதே போல் இந்த ஆத்மாங்கிற அந்த உயிர் சக்தி இந்த முழு உடலில் முக்கியமான பகுதியான தலைப்பகுதியில் மூளைக்கு பிக்க பின்னாடி இருந்து கொண்டு கண்களுக்கு பின்னாட மூளைக்கு பக்கத்தில் இருந்துட்டு மூளை மூலமாக இந்த முழு உடலையும் வந்து என்ன செஞ்சிட்ருக்குது, கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்குது. அதனால் அந்த ஆத்மாவை வந்து காரோட கம்பேர் பண்ணுறோம்.
ஓ, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சித்தர்கள் சொன்ன விஷயங்களோட இதை நான் கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்குது சகோதரி அவர்களே. எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம்னு இதனால தான் சொன்னாங்களோ? ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த உடம்பை நான் காராக கூட கற்பனை பண்ணி பார்க்குறேன். நம்மளோட உயிர் தான் இந்த உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்கா. ரொம்ப அதிசயமாக இருக்குது. நான் நடக்கிறேன்னா இந்த இந்த ஆத்மா இந்த கால்களை எவ்வளோ அழகாக இயக்குது, இந்த இதயத்தை கூட எவ்வளோ அழகாக இயக்குது அப்படின்னு இந்த இயக்கத்துக்குள்ளே போய் ஒரு பிரமிப்பு அடைய வைக்குது. ரொம்ப அற்புதமாக நீங்கள் எங்களுக்கு விளக்கம் சொன்னீங்க சகோதரி அவர்களே. இன்றைக்கி நான் ரொம்ப அழகான விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் ஆத்மா அப்படிங்கிற ஒரு கோணத்தில் என்னை நான் பார்க்க போகிறேன் இன்னையிலேருந்து. அப்படி எனக்கு அந்த கோணத்தில் பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அனுபவங்களை கூட உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன் சகோதரி அவர்களே. ரொம்ப அழகாக எங்களுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.